Good morning. Good morning சொல்லு. ஆ குட்டி விவசாயி இன்னைக்கு பார்த்தா சேம்பிள் காட்டுக்கு தண்ணி விடுறதுக்கு போகிறாரு.
அப்பா
தண்ணி விடுறதுக்கு போகலாமா? போகலாமா? அங்கே வச்சு சொல்லு. தண்ணி விடுறதுக்கு போகலாமா? போகலாமா? சரிப்பா வா, போலாம் வா வா. எங்கே போகிற? தண்ணி விடுறதுக்கா? சரி. குட்டி விவசாயி இன்னைக்கு பார்த்தா சீனிப்பில்லு காடுக்கு தண்ணி விடுறதுக்காக போகிறாரு. வாங்க, எப்படி தண்ணி விட்றதுன்னு பார்த்துடலாமுங்க.
தாத்தா தாத்தா
தாத்தா வல்லது. வா போல வா, பார்த்து வா. சரி, மெதுவா வா. இது என்ன? இது என்ன?
அக்கா அக்கா
ஆ, இது யாருக்கு?
மாமா
இங்க பாரு, இது யாருக்கு? இந்த போசி சோறா இருக்கு.
மா பாபு
ஓ ஓ
மு மு
சரி பா, சரி பா, வா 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 வா, போய் தண்ணி விட நேராச்சு வா. போ போ, போலாம்.
வா
வாரதா?
மா
வவ்வ எங்கே கட்டி இருக்க மாட்டிருக்குது. வவ்வவு.
மா
ஓ என்னம்மா?
அச்சி
ம் என்ன
அச்சி
காயா? தேங்காயா? சரிப்பா பார்க்கலாம். வவ்வவு வவ்வவு இங்கே கத்துது காணா. வவ்வவு தென்னை மரத்துக்கிட்ட போகாத, அங்கெல்லாம் மட்டை இருக்கு. இங்கே வா, இந்த பக்கம் போல வா. அட இங்கே ஒரு பஸ்ஸு போகுது, பஸ்ஸு போகுது, ஒரு பஸ்ஸு. ஏய் அங்கே வாரு, பஸ்ஸு வாரு. ஏ பஸ்ஸு போகுது பார்த்தியா? ஏ ஏய் சரிப்பா போலாம். சரிப்பா நம்ம போய் water போட்டுடலாம். வவ்வா எங்கே இருக்குன்னு பாரு. சோறு வச்சுட்டு போய் water போட்டுடலாமா? ம் மோட்டர் போட்டுடலாமா? ஒவ்வொரு எங்கேயும் கத்துது காணோம். சரி வச்சுட்டு போய் நம்ம தண்ணி போட்டு விட்டு ம் மோட்டர் போட்டு விட்டு அப்புறம் பார்க்கலாம். வா வா, மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா, அவசரம் இல்லாம வா. இந்த காட்டுக்கு தானே தண்ணி விடணும். சரி மெதுவா இரு. மம்டி வேணுமாங்க? மம்டி எடுத்து வராரு. மம்டி எடுத்துட்டு போய் ம் தண்ணி விடலாம். தண்ணி விடலாமா? வா மெதுவா வா, பார்த்து வா. நீ இதே தண்ணி. ஓய் இங்கே வாரு, இங்கே வாரு, முயல் வாரு. பேஞ் மேய்ஞ்சிட்டு புழக்க ஓட்டு போயிருக்காரு முயல். வாரு பாத்தியா? முயல் மேய்ஞ்சிட்டு புழக்க ஓட்டு போயிருக்குது. எப்படி பரவாயில்லையா? ம் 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 ஓ அங்கே போகலாமா? சரிப்பா அப்படியே போகலாம். போதும், அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, நில்லு. தண்ணி மாறி விட்டு வர, தண்ணி மாறி விட்டு வர. அங்கே நில்லு, அப்படியே நில்லு, நில்லு. தண்ணி மாறி விட்டு வர, தண்ணி இங்கே ஓட்டு வர. ஆ சரி, நல்ல பையன், நில்லு. ஓ
ஒட்டிச்சி.
அச்சிச்சி. சரி இருவார். மடை மாதிரியாச்சுல்ல, போய் தண்ணி போட்டு விடலாமா? பா மோட்ரு போட்டு விடலப்பா, மோட்ரு போட்டு விடலாம், மோட்ரு மோட்ரு போட்டு விடலாண்டோ. ஆ பின்ன இல்லை, இங்கே இல்லை, மோட்ரு போட்டுவிட்டு வரேன்.
தண்ணி இருக்குதான்னு பார்க்குறாரு. தண்ணி இருக்குது போ, தண்ணி இருக்குது கொஞ்சமாக. ஒரு பாம்பு சட்டை, பாம்பு சட்டை போ, லவர் பாம்பு சட்டை கிடக்குது. ஓ இரு அங்கே இரு. எப்படி தண்ணி வந்துருச்சு? ஏ இங்கே தண்ணி பாத்தியா? கப்பு ஒரு அப்பா சேர் நாத்தடிக்குது. தண்ணி இருக்குதா? தண்ணி கிடக்குது. சிம்பிளுக்கு மட்டும் விட்டுக்கலாம். சரிப்பா, திரும்ப அம்ட்டி எடுத்துட்டு வரேன். தண்ணி வேறு, தண்ணி வேறு எப்படி வருது? சேரோட கலந்து வருது வேறு. சரிப்பா வேணாம் போலாம் பா. போய் சிம்பிள் கட்டுக்கு வெட்டி விடல வா வா. தண்ணி வந்துருவா வா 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 போலாம் வா வாடா வா கைப்பிடி வா. அது தண்ணி வரு வா, அங்கே வரு வா வா வா. அப்பா எடுக்க முடியாது, கையில் எப்படி தூக்குறது? மம்டி இருக்குதுல்ல. ஏன்டா கை வலிக்கிற, வாடா வாடா. எப்படி எப்படி ஆமா ஏ நடந்து வரமாட்டியா நீ? ஆ நடந்து வரமாட்டியா? சோற பையன். ஆ தண்ணி இங்கே வரும், இங்கே வரும் தண்ணி. இந்த வாய்க்கால் இருக்குதுல்ல, இந்த வாய்க்கால் இங்கே வரும், இங்கே வரும். இதில் வந்து இந்த சிம்பிளுக்கு பாய் இரு வருது பார்த்தியா? தண்ணி தண்ணி வந்துருச்சு வரு காட்டுக்கு. ஏ தண்ணி வந்துருச்சு. எப்படி அங்கே வரு. ஏ தண்ணி வந்துருச்சு. இப்படி தண்ணி கட்டணுமா? ஆ அம்மா
அம்மா ஒத்திக்கு.
நாங்களாம் தண்ணி கட்டுறோம். எப்படி தண்ணி பாயுது பார்த்தியா? இங்கே ஒரு அண்ணன் கூப்பிட்றேன் பாரு. இங்கே ஒரு அண்ணன், அண்ணா அண்ணாக்கு பாய் சொல்லு. அண்ணா பாய். ஆ இங்கேயும் தண்ணி வருதா? இங்கேயும் தண்ணி வருதுப்பா. சூப்பர். அப்படிதான் இதே மாதிரி எல்லா பாத்திக்கு கட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். ம் தண்ணி கட்டிட்டு போகலாம்.
ஓ.
ஓகே நண்பஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பாத்தி இருக்குது. ஆறு பாத்தி கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். தனியாக அவ்வளோதான் இருக்குது. மரங்களை வெட்டாதீங்க, மரங்களை நட்டு வள வளருங்க, எதிர்காலம் காப்போம். ஓகே, டாட்டா, பாய் பாய். மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு அண்ணாவுக்கு. பாய் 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 பாய். இங்கே வர்றேன், இங்கே வர்றேன், இங்கே பார்த்து பாய் சொல்கிறேன். பாய் பாய். இங்கடா, அட இங்கே. பாய் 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 பாய். சரி.